நான் கோடீஸ்வரன் ஆகிட்டேன், நான் கோடீஸ்வரன் ஆகிட்டேன். நீங்க எல்லாரும் என் கால் தூசிக்கு சமம். நான் கோடீஸ்வரன் ஆகிட்டேன்.
வாட்ச்மேன், ஏய், யாரா அவங்கள? எவன்டா அவன் என் பங்களாவை இப்படி கல்யாண சத்திரமா மாத்தினவன்? ஏ வாட்ச்மேன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீ?
மன்னிச்சிருங்க முதலாளி, ஒரு நல்ல காரியத்துக்காக இந்த தப்பு செஞ்சுட்டேன்.
முதல்ல எல்லாரும் வெளியே போக சொல்லு. அப்படியே நீ வெளியே போ.
மாமா, இது என்ன மாமா நாடகம்?
இது நாடகம் இல்ல மாப்பிள்ள, நடந்து முடிஞ்சதே அதுதான் நாடகம்.
நாடகமா?
நாடகையே உலகம்னு உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது.
நடந்ததையெல்லாம் மறந்துடுங்க மாப்பிள்ள.
எதனா மறக்க சொல்ற? ஆறு மலையை மறக்க சொல்றியா? ஆறு கோடியை மறக்க சொல்றியா? பதினஞ்சு லட்சம் ரொக்கத்தை மறக்க சொல்றியா? உன் பூசணிக்காய் மண்டைய மறக்க சொல்றியா? எப்படிடா நான் மறப்பேன்? எங்கடா அந்த நாய் சாமி? மூணு மலையை லஞ்சமா கேட்டு வாங்காம எங்கடா போற? வாங்கிட்டு போற. நீ யாரா? அட மண்ட குடும்பமா?
இவர்தான் என் அண்ணன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? நான் சந்திரமதியாகவும் நீங்கள் ஹரிச்சந்திரனாகவும்.
சந்திர மிதி தெருவில் மிதிது சாக்கடையில போட்டு பெருச்சாளி மாதிரி கொண்டு மிதிச்சிருவேன். போயிட்டாங்களா? எல்லாரும் போயிட்டாங்களா? நான் மில்லினர், நான் கோடீஸ்வரன், நான் லட்சாதிபதி. நான் மில்லினருங்க மில்லினருங்க. நான் கோடீஸ்வரன் மில்லினருங்க. ஐயர் இருக்காரு ஐயருங்க, அவர் ஐயருங்க ஐயருங்க. மில்லினருங்க மில்லினருங்க, ஆ மில்லினருங்க மில்லினருங்க.
டாக்டர்,
தங்கச்சி,
உனக்கு என்னாச்சு? என்ன ஆச்சா? உனக்கு கல்யாணம் ஆச்சு, அவனுக்கு பைத்தியம் பிடிச்சது, எனக்கு வேலை போச்சு. அவர் எங்க?
அவர் எங்கவா? ஐயோ, என் தங்கச்சிக்கு தெளிஞ்சு போச்சு, அவனுக்கு புடிச்சு போச்சு. அதோ பாருமா, அந்த ஐயர் மேல உட்காந்துட்டு குதிரை ஓட்டுறானே அந்த பரதேசி தான் உன் ஹஸ்பண்ட்.
என்னங்க?
நான் கோடீஸ்வரன், நான் லட்சாதிபதி, நான் லட்சாதிபதி.
என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு ஒண்ணும் ஆகவில்லை. நான் எஸ்டேட்டுக்கு போக வேண்டும், ஆறு மலைகளை பார்க்க வேண்டும், டீ எஸ்டேட்டை பார்க்க வேண்டும், காபி எஸ்டேட்டை பார்க்க வேண்டும். ஆப்பிள் அழுகி போச்சு, பேரிக்காய் பேத்து போச்சு. வாராய் நீ வாராய்.
இது மந்திரிகுமாரி படத்துல வர பாட்டு இல்ல?
இல்லை, நாம் ரெண்டு பேரும் இந்த லோகத்தில் இருக்கும் பொழுது காதல் நோக்கி பாடினோமே, அந்த பாட்டு தான் இது. வாராய் நீ வராட்டி போராய், அடி வாராய் வராட்டி போராய்.
எங்கேயோ போயிட்டாங்களே.
எங்கேயும் போல, நேரா போய் லெப்ட்ல கட் பண்ணா மெயின் ரோடு,
ஆட்டோ பிடிச்சிட்டு போயிடுவாங்க. குறும்புடா குறும்பு.